வணக்கம். அன்புமணி மகளை பாராட்டிய விஜய், ரஜினிகாந்த், வன்னியரசு. அன்புமணி மகளான சங்கமித்ரா என்பவர் அலங்கு என்ற ஒரு திரைப்படத்தை தயாரித்திருந்தார். இந்த திரைப்படமானது பழங்குடி இன மக்களினுடைய வாழ்வியல் சம்பந்தமான படம் என்றும், இந்த படம் முழுக்க முழுக்க காடுகளில் படமாக்கப்பட்டது என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த படம் சமீபத்தில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த படக்குழுவினரை நேரில் அழைத்த ரஜினிகாந்த் அவர்கள் பாராட்டியுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்களும் இந்த படக்குழுவினரை அழைத்து பாராட்டியுள்ளதாகவும், மேலும் இந்த படத்தை தயாரித்த அன்புமணி ராமதாஸ் அவர்களின் இளைய மகளான திருமதி சங்கமித்ரா அவர்களையும் பாராட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு பிரியமுடன் விஜய் என்று எழுதி கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருந்தாலும் கூட அரசியலில் எதிரும் புதிருமான கட்சி என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும். இரண்டு கட்சிகளுக்கு இடையேயும் மிகப்பெரிய போட்டியும் மோதலும் இருந்து வருகிறது. குறிப்பாக ஒரு காலத்தில் இரு கட்சிகளும் ஒன்றாக இருந்தவைகள்தான். தலைவர்கள் ஒன்றாக இருந்தாலும் கூட தொண்டர்கள் அவ்வப்பொழுது மோதிக்கொள்வது வழக்கம். மேலும் தொல் திருமாவளவன் மற்றும் ராமதாஸ் போன்றோர்கள் அந்யோன்யமாக நண்பர்களாக பழகினாலும் கூட தொண்டர்கள் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் கூற வேண்டும். இரு கட்சிகளும் இணைந்து போட்டியிட்ட போது இரு கட்சிகளுமே மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. அது முதல் ராமதாஸ் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியிலிருந்து விலகிவிட்டார். அதன் பின்பு தருமபுரி கலவரம் ஏற்பட்டது. அதன் பின்பு இரு கட்சிகளுமே எதிரிகளாக மாறிவிட்டது. திருமதி சங்கமித்ரா அவர்கள் முதல் படத்தை மிக சிறப்பாக எடுத்துள்ளார் என்று கேள்விப்பட்டவுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான திரு வன்னியரசு அவர்கள் சங்கமித்ராவையும் படக்குழுவினரையும் மிக வெகுவாக பாராட்டியுள்ளார். குறிப்பாக சங்கமித்ராவை சகோதரி என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அவர்கள் மிகப்பெரிய உயரத்தை அடையவும் வெற்றி பெறவும் வாழ்த்தி இருந்தார். சங்கமித்ரை இந்த திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளராக அறிமுகமாகியுள்ளார். அவருக்கு தனது வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டிருந்தார். இச்செய்தி தமிழகத்தில் மிகப்பெரிய பாராட்டுகளை பெற்று வருகிறது. எனதான் இரு கட்சிகளும் அரசியலில் எதிரியாக இருந்தாலும் கூட நல்ல விடயத்திற்காக இரு கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் பாராட்டிக் கொள்வதில் எந்த தவறும் இல்லை என குறிப்பிட்டு வருகிறார்கள். நன்றி.